ஹாய், இன்றைக்கி வந்து எலுமிச்சப்பழம் பச்சை மிளகா ஏன் வாசலில் கட்டுறோம், அதை பற்றி தான் சின்ன விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏழு பச்சை மிளகா ஒரு லெமன் நம்ம கட்டுறோம். பச்சை மிளகா காம்போட கட்டுறோம். இது எதனால்? அலக்ஷ்மிக்காக கட்டுறோம். அலக்ஷ்மினா யார்? மகாலட்சுமியோட சகோதரி. அவங்க தான் மூதேவி. மூதேவின்றவங்க நம்ம வீட்டில் இருக்க செல்வ செழிப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறவங்க. அவங்களுக்கு வந்து இந்த காரம், புளிப்பு, அதுக்கப்புறம் சூடான பொருளெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இது வாசலில் கட்டுறதுனால அவங்களுக்கு பிடித்தமான இந்த மூணுத்தையும் வந்து சாப்பிட்டு அப்படியே உள்ளே வராமல் வெளியிலேயே போயிடுவாங்க. இதில் அறிவியல் காரணம் அப்படின்னு பார்த்தா எலுமிச்சப்பழம் லெமனில் வந்து வைட்டமின் சக்தி நிறைஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம திக்கான, அதாவது காட்டன் நூலில் கட்டுறதுனால அந்த ஈர ஈர்ப்பு வந்து அதில் ஸ்ப்ரெட் ஆகி வீட்டில் விஷசக்தி பரவாமல் நம்மளுக்கு வந்து பாதுகாக்குது. தொற்று நோயும் அண்டாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.